Villupuram மாவட்டம் மரக்காணம் வட்டம் முன்னூர் கிராமம் ஸ்ரீ செல்வ விநாயகர், ஸ்ரீ கங்கையம்மன், ஸ்ரீ திரௌபதி அம்மன், ஸ்ரீ ராமபக்த ஆஞ்சநேயர், ஸ்ரீ செல்லியம்மன், ஸ்ரீ ராமலிங்க சுவாமி ஆலயங்களின் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. மேலும் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு நான்காம் கால பூஜை விநாயகர் பூஜையுடன் ஆரம்பிக்கப்பட்டது. மேலும் புண்ணியாக வாஜனம், கும்பாராதனம், யுத்த ஹோமம், தத்துவார்ச்சனை, நாடி சந்தானம் நடைபெற்றன. தொடர்ந்து மகா பூர்ணாகதி செலுத்தி கலசங்களுக்கு மகா தீபாராதனை, பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலய விமான கலசங்களுக்கு மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. மேலும் மூலவர் ஸ்ரீ செல்வ விநாயகருக்கு மகா அபிஷேகம் நடைபெற்றது. மேலும் காலை 7:40 மணி அளவில் ஸ்ரீ கங்கையம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகம் மற்றும் மூலவர் ஸ்ரீ கங்கையம்மனுக்கு மகா அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து 8:20 மணி அளவில் ஸ்ரீ ராமபக்த ஆஞ்சநேயர் ஆலய மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. மேலும் ஸ்ரீ வள்ளலார் ஆலய மகா கும்பாபிஷேகம் மற்றும் மூலவர் ஸ்ரீ வள்ளலார் மகாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து யாக குண்டத்தில் வஸ்திர தானம் மற்றும் கலசங்களுக்கு மகா தீபாராதனை, பஞ்சமுக தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து கிராமத்தின் பாரம்பரிய தெய்வமான ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய கருவறை விமான கலசங்களுக்கு மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. தொடர்ந்து மூலவர் ஸ்ரீ திரௌபதி அம்மனுக்கு மகா அபிஷேகம் மற்றும் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டன. மேலும் வெள்ளி கவசத்தில் காட்சியளித்த ஸ்ரீ திரௌபதி அம்மனுக்கு கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து ஸ்ரீ செல்லியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகம் மற்றும் மூலவர் ஸ்ரீ செல்லியம்மனுக்கு மகா அபிஷேகம் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை திரௌபதி அம்மன் 18ஆம் நாள் விழா உபயதாரர்கள் மற்றும் கிராம இளைஞர்கள் செய்திருந்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை சர்வசாதகம் சிவஸ்ரீ முன்னூர் சரவணன் குருக்கள் மற்றும் குழுவினர் செய்திருந்தனர். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் பகவதி அம்மன் ஆலயத்தில் வைகாசி மாத தேய்பிறை பஞ்சமியை முன்னிட்டு இங்குள்ள ஸ்ரீ வராகி அம்மனுக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், இளநீர், திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம், நெய், அவல், விபூதி கொண்டு சிறப்பு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மலர்களால் அர்ச்சனை செய்த பின் பஞ்சதீபம் உட்பட மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான வராகி பக்தர்கள் கலந்து கொண்டு தேங்காய் தீபமேற்றி வணங்கினர். வருகை புரிந்த அனைவருக்கும் அன்னதான நிகழ்வு நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அடுத்த மாதிரிமங்கலம் கிராமத்தில் பழமை வாய்ந்த ஸ்ரீ சிரசாயி மகாமாரியம்மன் ஆலய தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக காவிரி ஆற்றங்கரையிலிருந்து சக்தி கரகம், அழகு காவடிகள் புறப்பட்டு வான வேடிக்கை மேளதாள வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக கோவிலை வந்தடைந்தனர். பின்னர் கோவில் முன்பு அமைக்கப்பட்டிருந்த தீக்குண்டத்தில் இறங்கி தீமிதித்து விரதமிருந்த பக்தர்கள் தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பெரும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு சென்றனர்.
உலக பிரசித்தி பெற்ற அத்திவரதர் எழுந்தருளிய காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் திருக்கோவிலில் வைகாசி விசாக பிரம்மோற்சவமானது கடந்த வாரம் திங்கட்கிழமை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இந்த பிரம்மோற்சவத்தில் காலை மாலை என இரண்டு வேளைகளிலும் வரதராஜ பெருமாள் வெவ்வேறு வாகனங்களில் எழுந்தருளி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். அந்த வகையில் இந்த பிரம்மோற்சவத்தில் நேற்றிரவு வரதராஜ பெருமாளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு குதிரை வாகனத்தின் மீது வரதராஜ பெருமாள் தலைப்பாகை கட்டிக்கொண்டு எழுந்தருளி பல்வேறு வீதிகள் வழியாக வலம் வந்து காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் திருக்கோவில் அருகே 3 முறை முன்பின்னாக சென்று ஏசல் சேவையானது நடைபெற்றது. இந்த ஏசல் சேவையினை காண பல்வேறு பகுதிகளிலிருந்தும் உள்ளூர் பக்தர்கள் மட்டுமன்றி பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் வருகை தந்துள்ள பக்தர்கள் கண்டு கோவிந்தா கோவிந்தா என்னும் முழக்கமிட்டு இந்த ஏசல் சேவையினை கண்டு ரசித்தனர். அதனைத் தொடர்ந்து வரதராஜ பெருமாள் வழக்கம் போல கங்கை கொண்டான் மண்டபம் பகுதியில் மண்டகப்படி கண்டருளிய நிலையில் பின்னர் ஆராதனை நடைபெற்று சுவாமி ராஜவீதி உலா சென்று திருக்கோவிலை சென்றடைந்தார். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே கோவிந்தபுரம் புதுத்தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீ கஸ்தூரி மாரியம்மன் ஆலய தீமிதி திருவிழா கடந்த 17ஆம் தேதி பூச்சொரிதல் நிகழ்ச்சியுடன் விழா தொடங்கி தினமும் வாகனங்களில் அம்மன் வீதி உலா காட்சி நடைபெற்றது. விழாவில் முக்கிய நிகழ்ச்சியான தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக விரதம் இருந்த பக்தர்கள் ஆலயத்தின் அருகே அமைக்கப்பட்டிருந்த தீக்குண்டத்தின் எதிரே அம்பாள் எழுந்தருள பெண்கள் உட்பட திரளான பக்தர்கள் விரதமிருந்து தீக்குண்டம் இறங்கி அம்மனை தரிசனம் செய்து வழிபட்டனர். இந்நிகழ்ச்சியில் சுற்றுவட்டார கிராமத்தைச் சேர்ந்த ஏராளமானோர் தீமிதித்து திருவிழாவில் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்து வழிபட்டனர். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் வட்டம் பாண்டமங்கலத்தில் உள்ள மகாமாரியம்மன் ஆலயத்தில் வைகாசி மாத தேர் திருவிழா 12/5/2024 ஞாயிறன்று காப்பு கட்டி கம்பம் நட்டு துவங்கியது. தினமும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. மே 17, 18 பூச்சொரிதல் விழாவும், மே 19ஆம் தேதி மறு காப்பு கட்டு கொடியேற்றமும் பூச்சொரிதல் விழாவும் நடைபெற்றன. மே 20ஆம் தேதி இரவு முதல் திருவீதி உலாவாக அலங்கரிக்கப்பட்ட உற்சவர் மகாமாரியம்மன் சிங்க வாகனம் புறப்பாடும் நடைபெற்றன. அப்போது கோவில் முன் நடப்பட்ட கம்பத்திற்கு அர்த்தநாரீஸ்வரர் அலங்காரம் செய்யப்பட்டது. மே 21 செவ்வாயன்று காமதேனு வாகன புறப்பாடும், மே 22 உற்சவர் மகாமாரியம்மன் புறப்பாடும், மே 23 சிங்க வாகன புறப்பாடும், மே 24 வெள்ளி அன்னப்பட்சி வாகன புறப்பாடும், மே 25 காளை வாகன புறப்பாடும், மே 26 14ஆம் நாள் விழாவாக வடிசோறு மாவிளக்கும் இரவு குதிரை வாகன புறப்பாடும், மே 27ஆம் தேதி காலை சுவாமி ரதமேறும் நிகழ்வும், பின் மாலை 4:30 மணிக்கு தேர் திருவீதி உலா நிகழ்வும் மிக விமர்சையாக மங்கள வாத்தியங்களுடன் திருவீதி உலா நடைபெற்றன.
இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மேலும் மே 28 மாலை 4 மணிக்கு தீமிதி விழாவும், மாலை 6 மணிக்கு உற்சவர் மகாமாரியம்மன் திருவீதி உலாவும், மே 29ஆம் தேதி பொங்கல் மற்றும் மாவிளக்கு நிகழ்ச்சியும், மே 30 கிடா வெட்டும் மாவிளக்கு நிகழ்ச்சியும், மே 31 வெள்ளியன்று மஞ்சள் நீராட்டு விழா மகாமாரியம்மன் புறப்பாடு நிகழ்வும், ஜூன் 1 மஞ்சள் நீராட்டு விழாவும் சுவாமி புறப்பாடு விழாவுடன் என வைகாசி தேர் திருவிழா மிக விமர்சையாக நடைபெற்றன. விழாவிற்கான ஏற்பாடுகளை டாக்டர் VSS Somasekar, ஊர் காரியக்காரர், பாண்டமங்கலம் பேரூராட்சி தலைவர் மற்றும் எஸ் முருகானந்தம் ஊர் பண்ணைக்காரர் மிக சிறப்பாக செய்து வருகின்றனர். சாமியார்பட்டி அருள்மிகு ஸ்ரீ வராகி அம்மன் திருக்கோவில் வைகாசி மாத தேய்பிறை பஞ்சமி திருநாள் அம்மனுக்கு சிறப்பு அலங்கார ஆராதனைகள். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை அருகே உள்ள சாமியார்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ வராகி அம்மன் திருக்கோவில் வைகாசி மாத தேய்பிறை பஞ்சமி திருநாளை முன்னிட்டு அம்மனுக்கு சிறப்பு அலங்கார ஆராதனைகள் நடைபெற்றன. இக்கோவிலில் ஸ்ரீ வராகி அம்மன் பிரம்மாண்டமாக அமர்ந்த நிலையில் அருள்பாலிக்கிறார். பக்தர்கள் தங்கள் வேண்டிய வரம் கிடைக்க பஞ்சமி நாளில் வராகி அம்மனை நினைத்து வழிபடுவது சிறப்பம்சமாகும். இன்று பஞ்சமி திருநாளில் ஏராளமான பக்தர்கள் அம்மனை வழிபாடு செய்தனர். முன்னதாக பிரம்மாண்டமாக அமர்ந்த நிலையில் அருள்பாலிக்கும் வராகி அம்மனுக்கு புதுப்பட்டு சேலை அணிவித்து விரலி மஞ்சள் மாலை, அரளிப்பூ மாலை மற்றும் வண்ண மலர் மாலைகள் சாற்றி அம்மனை சிறப்பாக அலங்கரித்தனர். இதனையடுத்து அம்மனுக்கு அன்னம், பழங்கள், இனிப்பு வகைகள், கிழங்கு வகைகள் வைத்து நெய்வேத்தியம் செய்யப்பட்டது. பின்னர் குங்குமம் கொண்டு அர்ச்சனைகள் செய்து கோடி தீபம், நான்குமுக தீபம் மற்றும் பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. தொடர்ந்து பாம்பாட்டி சித்தருக்கும் சிறப்பு பூஜைகள் மற்றும் கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டுள்ளது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ வராகி அம்மனுக்கு தேங்காய் விளக்கேற்றி வழிபட்டனர். அருகன்குளம் காட்டுராமர் கோவில் வருஷாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் தரிசனம். திருநெல்வேலி மாவட்டம் தாமிரபரணி நதிக்கரையில் அருகன்குளம் என்ற இடத்தில் அமைந்திருக்கிறது காட்டுராமர் திருக்கோவில். அமைதியான வனச்சூழலிலே இந்த ஆலயம் அமைந்திருப்பதால் காட்டுராமர் திருக்கோவில் என்று அழைக்கப்படுகிறது. மூலஸ்தானத்தில் ஸ்ரீ சீதா பிராட்டியார் ஸ்ரீராமர் தம்பி பரதனுடன் இங்கு அருள் பாலிக்கின்றார். தோஷங்களாலும் கல்யாண தடையாலும் வருந்தும் அன்பர்கள் இங்கு வந்து வழிபட்டால் விரைவில் அவர்களுக்கு கல்யாண வரம் கிடைக்கும் என்பது ஐதீகம்.
ஸ்ரீ காட்டுராமர் ஆலயத்தில் ராமர் சன்னதிக்கு எதிரில் ஸ்ரீ ஆஞ்சநேயர் கைகூப்பியபடி அருள்பாலிக்கின்றார். சிறப்புமிக்க காட்டுராமர் கோவிலில் 8ஆம் ஆண்டு வருஷாபிஷேகம் இன்று நடைபெற்றது. இதற்காக திருக்கோவில் நடை அதிகாலை திறக்கப்பட்டு காலை சந்தி பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் சன்னதி முன்பு கலசங்கள் வைத்து பூஜைகள் செய்யப்பட்டு ஹோமமும் தொடர்ந்து பூர்ணாகதியும் நடைபெற்றது. பின்னர் மூலவர் ஸ்ரீராமர், சீதா பிராட்டியார் சமேத லக்ஷ்மணர் ஆகியோருக்கு மஞ்சள் பொடி, வாசனை பொடி, மாப்பொடி, பால், தயிர், பஞ்சாமிர்தம், சந்தனம் போன்ற நறுமண திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அபயஹஸ்த ஆஞ்சநேயருக்கும் அபிஷேகங்கள் நடைபெற்றன. நிறைவாக கலசங்கள் ஆலய பிரதட்சணமாக கொண்டுவரப்பட்டு விமானம், மூலவர் மற்றும் ஆஞ்சநேயருக்கு அபிஷேகங்கள் நடைபெற்றது. பின்னர் சிறப்பு அலங்காரத்தில் காட்சி கொடுத்து ஸ்ரீராமர், சீதை, லக்ஷ்மணருக்கு மகா அரத்தி காண்பிக்கப்பட்டது. திரளான பக்தர்கள் இதில் கலந்து கொண்டு ராமரை தரிசித்து அருள் பெற்று சென்றனர். கபிஸ்தலம் ஸ்ரீ சுந்தர காளியம்மன் திருநடன திருவிழா, காளிகா தேவி படுகளம் பார்த்தல். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா கபிஸ்தலம் தெற்கு செங்குந்தன் தெரு அருள்மிகு ஸ்ரீ சுந்தர மகா காளியம்மன் ஆலய திருநடன திருவிழா மே 20ஆம் தேதி முதல் காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியுடன் தொடங்கப்பட்டு சக்தி கரகம் புறப்பாடு, காளியம்மன் மாரியம்மன் வீதி உலா, மறு காப்பு கட்டுதல், துர்காதேவி எல்லை வலம் வருதல், காளிகா தேவி எல்லையை வலம் வருதல் நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பச்சை காளி, பவளக்காளி அம்பாள் படுகளம் பார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை சுற்றுவட்டார கிராமங்களிலிருந்து ஏராளமானோர் கண்டுகளித்து சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை தலைவர், கிராம நாட்டாமைகள் மற்றும் முதலியார் தெரு கிராமவாசிகள் செய்திருந்தனர்.
செல்வ விநாயகர் இருக்கும் துணையிலே நாங்கள் பல்லாண்டு வாழ்வோம். அன்னையே சுந்தர காளியே உன் திருநடனம்.
நாட்டரசன் கோட்டை அருள்மிகு ஸ்ரீ பிரசன்ன வெங்கடாச்சலபதி பெருமாள் திருக்கோவிலில் தெப்ப உற்சவ வைபவம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை நகரில் அமைந்துள்ள புராண சிறப்புமிக்க பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ பிரசன்ன வெங்கடாச்சலபதி பெருமாள் திருக்கோவிலில் தெப்ப உற்சவ வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கோவில் அருகே தெப்ப மண்டபத்தில் சுற்றிலும் தண்ணீரால் நிரப்பி வெட்டிவேர் மாலைகளால் அலங்கரித்தனர். தொடர்ந்து உற்சவர் பெருமாள் இரு தாயார்களை சர்வ அலங்காரத்தில் எழுந்துருள செய்தனர். பின்னர் அர்ச்சகர்கள் தெய்வங்களுக்கு சிறப்பு பூஜைகளை நடத்தி துளசி கொண்டு அர்ச்சனைகள் செய்து நிறைவாக கற்பூர ஆராதனை காண்பித்தனர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பெருமாள் தாயாரை வழிபட்டனர். பக்தர்களுக்கு தீர்த்த பிரசாதம் வழங்கப்பட்டன.